உருட்டுப்பா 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 போட்ட. ஆத்தாள காலி.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா முப்புலிப்பட்டி தேவேந்திர வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சமூகமாரியம்மன் மற்றும் முத்தாரம்மன் திருக்கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் இணைந்து நடந்த மாபெரும் பூஜை மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதல் போடு போடு போட்டுடு அதே போட்டோம்.
போட்டு போட்டு போட்டு. நம்ம போன நல்ல சூமா லாங்லேயே வை. போட்டோம்.
கீரை மாத்து, கீரை மாத்து, எனக்கு கீரை மாத்து போடு போடு. முதலாக வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரைக்குள்ளா, ஓம் ஆவரைக்குள்ளா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது போடு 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 போடு. அது தெரியுது. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது Sri Vanamamalai Perumal Nachiyar SP hotel Kayathar, SP hotel Kayathar. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பது எம் ராதாகிருஷ்ணன் கக்கரப்பட்டியா, பி கே கருத்தப்பாண்டியன் சங்கர பேரியா, லட்சியா மிளகு நத்தமா, கோழியப்பாறை கருப்பசாமி பிரியதர்ஸ்ரீ கக்கரப்பட்டி, பாண்டிச்சேரி ரெட்டிப்பட்டியா. கடுமையான போராட்டம். ஓட்டாளிகள் கவனத்திற்கு வளைவிற்கு, ஆபத்தான வளைவிற்கு, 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 வளைவு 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 இருக்கு, ஆபத்தான வளைவு இருக்கு. முப்புலிப்பட்டி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்டா மாடு ஸ்லோ பண்ணு, மாடு கண்டிப்பா வருது.
அண்ணே, இந்த வளவில் போய் ஏற்றி போட்டேண்ணே. போ, அட்வான்ஸ் பண்ணி போட்டு போ. நேராக
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருந்த பந்தயத்தில் இரண்டாவது முதலாவது வந்து கொண்டிருப்பது
மூவ் பண்ணி வச்சுக்கோ கொஞ்சம், மூவ் பண்ணி வச்சுக்கோ, மூவ் பண்ணி வச்சுக்கோ கொஞ்சம். உள்ள அப்படியே அப்படியே அப்படியே. ரைட் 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 போட்டேண்ணே. என்ன கீரை குறைச்சிக்கோண்ணே. தெரில. கட்டாப்புற கட்டாப்புற.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோடேஸ்வரி அம்மன் துணை எஸ்ஆர்எஸ் தங்க சாமியாத்தா, சி கே கருத்தபாண்டியன் சங்கர வேரியா, கட்சியா, கடுமையான போராட்டம். எஸ்பி ஹோட்டல் கயத்தார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரைக்குளம், ஓம் ஆவரைக்குளம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கோடேஸ்வரி அம்மன் துணை எஸ்ஆர்எஸ் சங்கர் சாமியாத்தா, ரசிகா, மிளகு நத்தமா, கருத்தபாண்டிய சங்கர பேரியா வாகை முத்துராசு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கார்.
ஆ.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கயத்தார் ராஜாவா, பருவாக்குச்சி நம்பி ராஜாவா, ஆதனூர் செல்வமா, சீவலப்பேரி காசியா, கொத்தல் சுரேஷா, சக்கரவர்த்திபுரம் செல்வமா, பருவாக்குச்சி கந்தையாவா, அடியில மாமனியார் முத்து ராசா.
ஆ, இப்படி போகிறாங்களோ?
முத்துராசு விட்டு ஓடுறாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்க பூஞ்சிட்டு மாட்டடி பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை SP hotel Kayathar, SP hotel Kayathar.
பின்னாடியும் பார்த்துக்கணும். மாடு சேர்ந்துட்டுனா டக்குன்னு சைடில் இறங்கி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரை குளம்.
ஏன் போல நிறுத்து போகிறான்?
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது PK Karuthapandian முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர பேரி. நான்காவது பக்கவாட்டிய லட்சியா மிளகுநத்தம், லட்சியா மிளகுநத்தம். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒற்றை சுரேஷா, பருகால்பட்டி கந்தையா, சிவபெரி காசியா, மாமலைநாதபுரம் முத்து ராசா, கொட்டை சுரேஷா, ஏத்திப்பட்டி யுவனா.
ஏன் பின்னாடி தெரியல.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து
ஸ்லோ ஸ்லோ இல்லை, ஆடு இந்த பக்கம் தான் வரும்.
இறங்கி ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் ஹோட்டல் கயத்தார், ஹோட்டல் கயத்தார். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மாவரை குலமா, நீதிபாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் அச்சி
பின்னாடி நின்று போயிட்டான். அடிச்சுக்குவோம்.
ம்
குலமா, திருப்பதி கோலார்
எனக்கு தெரிய தெரியுங்களா?
ம்
கிருஷ்ணா பிரமா இணைந்து நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு, மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு PK Karuthapandiya Sankara Periya, SRS Bhuvaneswari Samiyatha, Perumal நினைவாக கோவிந்தாபடி கருப்பசாமி துணை மகாலட்சுமி சந்திரகிரியா. சரி, வாங்க வாங்க வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாம கடைசி பாருங்க. ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார்களை விசாலி விசால் விசால். முதலாவது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார்களை எஸ்பி ஹோட்டல் கயத்தார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாவரை குள்ளார்.
ஓட்டுண்ணே, பின்னாடி அந்த சைடு போகணும்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது திருப்பதி கோலார் கிருஷ்ணாபுரம் பக்கவாட்டி.
அருணா துரைப்பாண்டி, அருணா துரைப்பாண்டி, மருகால் குறிச்சி அருணா துரைப்பாண்டி, மருகால் குறிச்சியா சி கே கருத்தப்பாண்டியன் சங்கர பேரியா SRS Shankar சாமி யாத்தா கசகோட்ட பெருமாள் கசகோட்ட பெருமாள் நினைவாக பதினெட்டாம்படி கருப்பசாமி விசாலினி மகாலட்சுமி சங்கரகிரியா. கடுமையான போராட்டம். லட்சியா மிளகநத்தமா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ராஜாவா சிவலப்பெரி காசியா மருகால் குறிச்சி கந்தையாவா பொத்தல் சுரேஷா மருகால் குறிச்சி நம்பி ராஜனா சக்கமான் செல்வமா என்டிப்பட்டி யுவனா ஆதனூர் செல்வமா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கயத்தாரா நெச்சிகல்லம் கிருஷ்ணா பிரமா மருகால் குறிச்சியா அவருக்கு
ஆ ஏறண்ணே. முன்னாடி செட்டு செட்டாக வராங்கண்ணா. செட்டு செட்டாக வராங்க. பின்னாடி ஒரு செட்டு வருது. என்னப்பா வருஷம் கட்ட மாட்டேங்காங்க. முன்னே விட மாட்டேங்காங்க, பின்னே விட மாட்டேங்காங்க. அண்ணா
வருஷகட்டு வருஷகட்டு மாட்ட வருஷகட்டு வருஷகட்டு கங்காமா சுரேஷ் வருஷகட்டு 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 மாட்டை உள்ள சேரு, மாட்டை உள்ள சேருங்க.
இருங்க இருங்க. ம் திருப்பு திருப்பு. ஓரமான படிக்கோ.
அது போயிடும்.
அதான் போயிடும்.
அங்கிட்டு போய் வளர்க்குறீங்க.
ஆமாம், மாடு திரும்பி வரணும், அப்படியே போயிடும். முன்னாடி பார்த்துக்கோ. நீ முன்னாடி பார்த்துக்கோ.
அங்கே ஒன்றும் போயிட்டாங்க. இந்த யாரு தூக்கிட்டு இருக்கு?
பார்த்துக்கோ, நீ முன்னாடி பார்த்துக்கோ. முன்னாடி முன்னாடி பார்த்துக்கோ நீ.
வந்து கொண்டிருப்பது என் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் ரொச்சிகுலா திருப்பதி கோணா நினைவாக திருப்பதி கோணா கிருஷ்ணாபுரம், திருப்பதி கோணா கிருஷ்ணாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்து, புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்த. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்து, SRS Shankar சாமியாத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓ மாவரைக்குளம், ஓ மாவரைக்குளம், ஓ மாவரைக்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என் ஜீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுலா திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது PK Karuthapandian Sankaraperi. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது, ஐந்தாவது வந்து கொண்டு இருக்க மாடு இருக்குது ராஜா காசியில இருக்க மாடு, இருக்க மாடு. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் ஆச்சாரியர் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். ஆறாவது வந்து கொண்டிருப்பது கசகாத்த பெருமாள் நினைவாக 18ஆம் படி கருப்பசாமி துணை விசாலினி மகாலட்சுமி சந்திரகிரி, விசாலினி மகாலட்சுமி சந்திரகிரி. தேவாரம் சந்திரகிரி இணைந்து முதலாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்து ஓட்டி வருகின்ற ஜாரதி பொட்டல் சுரேஷ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரைக்குளம், ஓம் ஓட்டி வருகின்ற நம்பிராஜா.
இரு, இரு, எடுப்போம். செட்டு அப்படியே தானே வருது. செட்டு அப்படியே தானே வருது, போட்டும்.
சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுகுலா திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம் ஓட்டி வருகின்ற சங்ககிரி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் ஆச்சியார்களை எஸ்பி ஹோட்டல் கயத்தார் ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா.
கொஞ்சம் போட்டும், கொஞ்சம் போட்டும்.
கசகாத்த பெருமாள் நினைவாக 18ஆம் படி கருப்பசாமி துணை விசாலினி மகாலட்சுமி சந்திரகிரி தேவாரம் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி யுவான். முதலாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்து, SRS Shankar சாமியாத்து ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓ மாவரைக்குளம், ஓ மாவரைக்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என் சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சாமி ஆத்தா ஓ மாவரை குளமா பொட்டல் சுரேசா மறுநாள் குறிச்சி நம்பி ராஜனா. கடுமையான போராட்டம். 26 பாருங்க, 26. முதலாவது வந்து முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓ மாவரைக்குளம், ஓ மாவரைக்குளம், ஓ மாவரைக்குளம் ஓட்டி வருகிறது சாரதியா மறுகால் குறிச்சி நம்பிராஜன் துணை சாரதி நயினார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்து ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ் துணை சாரதி அருண். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என் டிவி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சேலப்பேரி காசி துணை சாரதி முருகா. இது என்ன விளையாட்டு? ஐயா பைக்ல சர்க்கஸ் கிடக்கு. நான் கேட்டு வந்து கொண்டிருப்பது PK Karuthapandian முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணைச்சாரதி.
போட்டும், இன்னும் தள்ளி போட்டும்.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை SP hotel Kayathar ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா துணைச்சாரதி மணி. ஏழாவது வந்து கொண்டிருப்பது கனகாந்த பெருமாள் நினைவாக ஆறாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரைக்குளம், ஓம் ஆவரைக்குளம், ஓம் ஆவரைக்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மருகாலக்குறிச்சி நம்பிராஜா துணைச்சாரதி நயினார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை SR Shankar சாமியாத்து, SR Shankar சாமியாத்து ஓட்டி வருகின்ற சாரதி ஒட்டை சுரேஷ், ஒட்டை சுரேஷ் துணைச்சாரதி அருண். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என் CV Pandian மாயாண்டிகளை என் CV Pandian ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுல்லா திருப்பதி கோனா, திருப்பதி கோனா, திருப்பதி கோனா கிருஷ்ணாபுரம், திருப்பதி கோனா கிருஷ்ணாபுரம் போட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசி. நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது PK Karuthapandian முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி, சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கயத்தாரா எல்லாத்தையும் வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். முப்படைப்பட்டி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பத்திரகாளியம் சந்திரமாரியம்மன் மற்றும் முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு, முஸ்லிம் மகாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடக்கும் மாபெரும் பூஜெட்டு மாட்டு பந்தயம் இரண்டாவது உரிமை முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரைக்குள்ளாம், ஓம் ஆவரைக்குள்ளாம் திருநெல்வேலி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி நம்பிராஜ். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மருகால்குறிச்சி நம்பி ராஜனா, பொட்டல் சுரேஷா, சீவலப்பேரி காசியா? எங்க பாக்குறோம். முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். யாரா இருந்தாலும் அடைக்க கூடாது, வண்டியில இருக்கணும், விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. முதலாக வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரைக்குள்ளாம், ஓம் ஆவரைக்குள்ளாம் தூத்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி நம்பிராஜன் துணைச்சாரதி நயினார்.
போட்டும், போட்டும், கொஞ்சம் இழுத்து.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா. புவனேஸ்வரி அம்மன் துணை, புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்து, SRS Shankar சாமியாத்து ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டு சுரேஷ், துணைச்சாரதி அருள். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாயாண்டி துணை மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாயாண்டி என் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம், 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 திருப்பதி கோளார் கிருஷ்ணாபுரம், திருப்பதி கோளார் கிருஷ்ணாபுரம்.
ம்.
ஓட்டி வருகின்ற சாரதி சீரபுரி காசி துணைச்சாரதி முருகா. திருநெல்வேலி மாவட்டம் இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. எஸ் ஆர் சங்கர் சாமியாத்து, எஸ் ஆர் சங்கர் சாமியாத்து ஒதுக்க மத்த ஒதுக்கிக்கோ.
இவன் வேற முன்னாடியே வரானே.
இது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். இரண்டாவதாக என் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் திருப்பதி கோனார், திருப்பதி கோனார், திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவபெரி காசி முருகா, சேலம்பெரி காசி முருகா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் சங்கர் சாமியாத்து. நான்காவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தப்பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர் அபியோரிய. நான்கு வண்டிகள் தனியாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தற்சமயம் ஏழு நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓ மாவரைக்குள்ளா, ஓ மாவரைக்குள்ளா, ஓ மாவரைக்குள்ளா.
போட்டும் போட்டும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வாயாண்டிய பந்து என் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம், திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து, புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து. நான்காவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தப்பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.
இல்லை இல்லை, ஸ்லோ பண்ண இல்லை, நிப்பாட்டு. இதை விட்டுரு.
பத்து சட்டா பச்சை பணிக்கு ஓடாதா, யாரா இருந்தாலும் ஓடாத, ஓடாத, ஓடாதா. பரிசுலாம் போயிடாத பாத்துக்கோ.
நிப்பாட்ட வேண்டியதானே.
ஏ மைக்கு சொல்லி காது கேட்குமா கேட்காதாப்பா? சொல்ற யார் ஓடி நிப்பாட்டுன்னு சொல்லி போயிங்க முதல்ல.
ரைட்.
ஆமா, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கான்.
தனித்தனியாக தான் வருதோ?
பூஞ்செண்டு மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது விரிவில் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தா.
போட்டும்
ஓ
போட்டும். ஆ.
சத்திராஜன் துணைச்சாரதி நைனா. இரண்டாவது கொண்டிருப்பது
இது ஐயா வெள்ளதுண்ணே.
ம்.
இரண்டாவது கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா.
என்ன
மாயாண்டியப்பன் துணை என் சீனிப்பாண்டியன், என் சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் திருப்பதி கோடா.
போட்டுண்ணே. சரி சரி.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து. நான்காவதாக பி கே கருத்தமா. பத்து மத்தி சொல்றியா? மைக்கு தான் சொல்லிட்டு இருக்கா. எவ்வளவு ஓடாத ஓடாதுன்னு ஓட்டாளி தயவு நிப்பாட்டி போறாங்க முதல்ல.
போதும், நிப்பாட்டு. ஏன்னா நிப்பாட்டு நிப்பாட்டு, நான் இறங்கிடுறேன்.
முதல் பரிசை தட்டி சென்றது ஓ மாவரைக்குளம், ஓ மாவரைக்குளம்.
ஆதி நிக்க ஆதிட்ட.
ஆ, நில்லு.
இரண்டாவது பரிசை தட்டி என் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிகுளம். அடே மாடு. திருப்பதி கோலா கிருஷ்ணாபுரம் இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக புவனேஸ்வரி அம்மன் எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து. நான்காவதாக சரி சரி, எல்லாம் பாத்துக்கோ பாத்துக்க பாத்துக்க.
மாதம் 15,000.
இப்படி இருக்காங்க.